என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 30ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தர் என் தேவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 7 முதல் 9 வரை. கர்த்தர் சொல்லுகிறார், மேய்ப்பனை வெட்டு, அப்பொழுது ஆடுகள் சிதறிப்போகும். சகரியா 13:7. கர்த்தர் என் தேவன். இதுவரை நாம் படித்ததில் சகரியாவின் பல தீர்க்க தரிசனங்கள் இயேசு கிறிஸ்துவில் நிறைவேறியதை பார்த்தோம். இதோ இப்போது இன்னும் ஒன்று. மேய்ப்பனாகிய கிறிஸ்து கொல்லப்பட்ட போது அவர் மாண்ட சிலுவை அண்டை வர பயந்து சீஷர்கள் ஓடிப்போனதை இந்த வசனம் சுட்டுகிறது. ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன் என்று ஓர் ஆறுதல் வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. எபிரேய மொழியில் சிறுவர் என்ற மூலச் சொல்லுக்கு மனத்தாழ்மையுடையோர் என்றும் பொருள் கொள்ளலாம். அதாவது நல்ல மேய்ப்பனான கிறிஸ்து வெட்டப்பட்ட போது சீஷர்களும் அற்ப விசுவாசிகளான ஆடுகளும் சிதறுண்டனர். இருந்த போதிலும் ஆண்டவர் இரக்கம் கொண்டு பணிவும் தாழ்மையும் உள்ள தம் மக்களை மீண்டும் சேர்ப்பார் என்பது இதன் பொருள். சிதறுண்ட ஆதி கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி ஆங்காங்கே சபைகளை உருவாக்கிய போது இந்த தீர்க்க தரிசனம் முற்றிலுமாய் நிறைவேறிற்று. 8ஆம் வசனத்தில் தேசத்தில் உள்ள 2 பங்கு மனிதர் சங்கரிக்கப்படுவர், 3ஆம் பங்கோ மீதியாயிருக்கும் என்றபடி யூதரில் பெரும்பாலானவர்கள் அழிந்து போவார்கள். அப்படியே அநேக யூதர்கள் கிபி 1935 முதல் 45ஆம் ஆண்டுகளில் ஹிட்லரால் சுமார் 50 லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். மீதியுள்ளவர்களை வெள்ளியை உருக்குவது போல ஆண்டவர் உருக்குவாராம், பொன்னை புடமிடுகிறது போல புடமிடுவாராம். மக்கள் பாடுகளால் பரிசுத்தப்படுவார்கள். இறுதியில் 9ஆம் வசனத்தில் ஓர் ஆறுதலான தீர்க்க தரிசனம் கூறப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் இது நிறைவேறக்கூடும். தேவன் நம்மை பாடுகளின் வாயிலாக பரிசுத்தப்படுத்திய பின் நாம் சுத்த பொன்னாக விளங்கும் போது மட்டுமே அவர் நம்மை இது என் ஜனம் என்று சொல்லுவார். நாமும் கர்த்தர் என் தேவன் என்று சொல்லக்கூடும். அப்படி சொல்லி அவரை நாம் தொழுது கொள்ளும்போது நம் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்பார். இதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள்: மேய்ப்பனை வெட்டி ஆடுகள் சிதறடிக்கப்பட்டாலும் நாம் பணிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர்களாய் நடக்க வேண்டும். தேவனால் கொடுக்கப்படும் சோதனைகளுக்கும் பாடுகளுக்கும் உட்பட்டு பரிசுத்தமாகி அவருடைய ஜனமாக வாழும் பாக்கியத்தை பெற வேண்டும்.
தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறி வருகிறதை காண்கிறோம். நாமும் அவர் எதிர்பார்ப்பவற்றை நிறைவேற்றுவோம். தேவன் எதிர்பார்ப்பதை நீ செய், நீ எதிர்பார்ப்பதை தேவன் செய்வார். தேவன் எதிர்பார்ப்பதை நீ செய், நீ எதிர்பார்ப்பதை தேவன் செய்வார். ஜெபம். தேவனே, மனத்தாழ்மையாயிருந்து கீழ்ப்படுகிற நற்புத்தியை தாரும். ஆமேன்.